சிரச ஜோன் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தின் இறுதி நாள் இன்றாகும். வெசாக் பௌர்ணமி தினத்திலிருந்து இன்று வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் வெசாக் வலயத்துக்கு வருகை தந்திருந்தனர்.
චක්කවරංකිත රත්ත සුපාදෝ
புத்த பகவானின் புனித சின்னங்கள் உள்ளிட்ட புனித சின்னங்கள் சிரச ஜோன் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. புனித சின்னங்களை வழிபடுவதற்காக பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். புத்த பகவான் உள்ளிட்ட 29 தேரர்களின் புனித சின்னங்களை சிரச ஜோன் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் வழிபடுவதற்கு சந்தர்ப்பம் கிட்டுகின்றமை விசேட அம்சமாகும்.
ඒසාහි තුයිහ පිතා නරසීහෝ සක්්‍ය කුමාර වරෝ සුකුමාලෝ ඒසාහි තුයිහ පිතා නරසීහෝ.
புத்த பகவானின் புனித கேசம் உள்ளிட்ட சின்னங்களை சிரச ஜோன் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் வழிபட முடியும். அத்துடன் புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களையும் இம்முறையும் பக்தர்கள் தரிசிக்க முடியும்.
මත්ත ගජින්ද විලාසිත ගාමී කන්තිය සම්භව අග්ඝ කුලීනෝ
புத்த பகவானின் செய்தியுடன் நாட்டிற்கு வருகை தந்த மிகுந்து தேரரின் புனித சின்னங்களும் வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
සීල සමාධි පතිට්ඨිත චිත්තෝ ඕසධි පණ්ඩර සුද්ද සුඋන්නෝ.
அன்பே உலக மகா ஜோதி, இது கௌதம புத்தரின் பொன்மொழி. இதற்கமைய சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் பல்வேறு அம்சங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் உள்ள எமது அலுவலக செய்தியாளர் சுடின் சிந்துஜனோடு தற்போது நாங்கள் நேரலையாக இணைந்து கொள்கிறோம். வணக்கம் சிந்துஜன்.
ஆம் கோகுல், சிரச ஜான்கில் சர்வதேச வெசாக் வலயம் இன்று மூன்றாவதும் இறுதியுமான நாளை எட்டியுள்ளது. இன்றைய தினமும் பெருமளவிலான மக்கள் இங்கு வருகை தந்து இங்கு வைக்கப்பட்டுள்ள, அதாவது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புனித சின்னங்களை பார்வையிடுவதையும் வழிபடுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினத்திற்கான, அதாவது மூன்றாவதும் இறுதியும் நாளான இன்று தினம் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவன் விஜயவர்தன வந்து இந்த இன்றைய தினத்திற்கான அனைத்து நிகழ்வுகளையும் ஆரம்பித்து வைத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கடந்த 2 நாட்களாக மக்கள் பெருமளவில் வருகை தந்து இந்த சிரச ஜான்கில் சர்வதேச வெசாக் வலயத்தை பார்வையிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட சின்னங்களை வழிபாடுகளில் ஈடுபட்டதை நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதேபோன்று இன்றைய தினம் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜ நிறுவனத்தின் ஒரு கிளை அங்கமான கேவில்டனால் முன்னெடுக்கப்பட்ட ரத்த தான நிகழ்விலும் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். மற்றும் ஒரு விடயத்தை நான் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் பெருமளவிலான மக்கள் தொடர்ச்சியாக வருகை தந்து வந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது இன்று இறுதி தினம். இந்த வருடத்தின் இன்றைய தினத்திற்கான இந்த நாள் எப்போதுமே உங்களுக்கு கட்டப்பட போவதில்லை. ஆகவே இன்றைய தினமும் மக்களை பெருமளவில் வருகை தருமாறு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அதே போன்று இங்கு புராதன புராணமான குண்டலகேசி தொடர்பில் அமைக்கப்பட்டுள்ள தோரணம் சுமார் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மின் விளக்குகளை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மின் விளக்குகளை, இந்த தோரணத்தை காண்பதற்கும் பெரும்பாலான மக்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இங்கு வருகை தந்து அதை கண்டுகளிப்பதை நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பொம்மலாட்டம், மேலும் பல்வேறு விஷய நிகழ்ச்சிகளும் இங்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குவதற்கு Newsfirst தயாராக இருக்கின்றது.